கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பெயர் மு ஆரத்ராம் படிப்பு பிஇஎன்எம்எஸ் சி வயது இருபத்தெட்டு கொங்கு வெள்ளாள கவுண்டர் தோணைகுளம் பரிகார செவ்வாய் ஜாதகம் மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் நட்சத்திரம்ியர் மாத வருமானம் லட்சம் சொத்து சொல் முதலீடுகள் சைட்ஸ் இன் திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் எதிர்பார்ப்பு ப்ரொஃபெஷனல் டிகிரி மற்றும் வெளிநாட்டிற்கு செல்ல விருப்பம் உள்ள வரன் மேலும் விவரங்களுக்கு YouTube டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொம்பு மேட்ரூம் இன் எ நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் YouTube சேனலை சப்ஸ்க்ரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி